ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை இருதய ஆரோக்கியம் மற்றும் சிகிச்சைகள் குறித்த மாபெரும் கண்காட்சியை துவக்கியது. வளர்ந்து வரும் தலைமுறையினருக்கு இருதய ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்க ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை இருதய ஆரோக்கியம் குறித்த கண்காட்சியை துவக்கியது. இதன் முக்கிய நோக்கம் பொதுமக்கள் அனைவருக்கும் இருதய ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாகும். இந்த இருதயவியல் கண்காட்சி செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்று புரூக் ஃபீல்ட்ஸ் மாலில் கோவை மாவட்ட கலெக்டர் திரு கிராந்திகுமார் பதி ஐஏஎஸ் அவர்கள், எஸ்என்ஆர் சன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தலைமை நிர்வாக அதிகாரி திரு சி வி ராம்குமார், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மருத்துவ இயக்குநர் டாக்டர் எஸ் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் எஸ் அன்பழகன் ஆகியோர் முன்னிலையில் துவக்கி வைத்தார். மேலும் மருத்துவமனையின் இருதயவியல் மற்றும் இருதய அறுவை சிகிச்சை துறையின் மருத்துவர்கள் கண்காட்சியை வழிநடத்தினர். இக்கண்காட்சியில் இருதயத்தின் அமைப்பு மற்றும் செயல்பாட்டை விளக்கும் வகையில் மாதிரி இருதயத்தின் உடற்கூறியல் இடம் பெற்றிருந்தது. இந்த மாதிரி இருதயம் பார்வையாளருக்கு இருதய செயல்பாடு மற்றும் இருதய ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தது. கண்காட்சியின் முக்கிய சிறப்பம்சங்களில் ஒன்றான இருதயத்தில் ஸ்டென்ட் எவ்வாறு பொருத்தப்படும், இதயத்தில் உள்ள அடைப்புகளுக்கு எவ்வாறு சிகிச்சை அளிக்கப்படுகின்றன என்பது தெளிவாக விளக்கப்பட்டது. கூடுதலாக பேஸ் மேக்கர் குறித்த காட்சியும் இடம்பெற்றிருந்தது. இந்த உயிர்காக்கும் கருவிகள் எவ்வாறு உடலில் பொருத்தப்பட்டு செயல்படுகின்றன, மேலும் சீரற்ற இதய துடிப்புகளை இக்கருவிகள் மூலம் சீராக வைத்திருப்பதை பற்றியும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை Institute of Allied Health Science கல்லூரி மாணவர்கள் விரிவாக விளக்கினார்கள். அதே நேரத்தில் குழந்தைகளுக்கான இருதயவியல் சிறப்பு இருதய அறுவை சிகிச்சைகள் மற்றும் electro physiology, laser coronary angioplasty குறித்த புதிய முன்னேற்றங்கள் பற்றிய விவரங்களும் காணொலிகளின் மூலம் காட்சிப்படுத்தப்பட்டது. இக்கண்காட்சியில் நேரடியாக சிபிஆர் செயல் விளக்கம் பொதுமக்களுக்கு செய்து காண்பிக்கப்பட்டது. மேலும் மருத்துவமனையின் ஊட்டச்சத்து நிபுணர்கள் இருதய நோய்களை தவிர்க்க உதவும் ஆரோக்கியமான உணவுகள் மற்றும் வாழ்க்கை முறைகள் பற்றிய முக்கிய குறிப்புகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இக்கண்காட்சி செப்டம்பர் இருபத்தி இரண்டு வரை நடைபெறும் என கண்காட்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
Have a chest pain and you can uh, hear a heart uh, murmur. Heart murmur in the sense usual uh, usual heart sounds இல்லாம you will hear different sounds from the heart. You can hear through your you can hear through your ears. Okay, a different heart sound because usually.
வேர்ல்டு ஹார்ட் டே முன்னிட்டு நம்ம இருதயத்தோட நம்ம வெல்னஸ் வந்து எப்படி காப்பாற்றணும், அதுல என்னென்ன மாதிரி நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன மாதிரி சிகிச்சை பெறணுங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு ஆஹ், இந்த மால்ல, நம்ம புரூக்ஃபீல்ட் மால்ல ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் சார்பாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். மக்கள் அதிகமாக நடமாட்டம் இருக்கிற ஒரு மால்ல இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சி விட்டால் பல்வேறு மக்கள்கிட்ட இது கொண்டு போய் சேர்க்க முடியும். நம்ம ஹார்ட் ஹெல்த்னு பார்த்தோம்னா முதல்ல ப்ரிவென்ஷன். நம்ம ஹெல்தி லைஃப் ஸ்டைல் வச்சுட்டு தொடர்ந்து ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணாலே நம்ம நிறைய டிவிஸ் டிசீசஸ் தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் கான்ஸ்டன்ட் மானிட்டரிங். நம்ம நம்ம கவர்மெண்ட் சைட்லயும் நம்ம எம்டிஏ மூலமாக, மக்கள் தேடி மருத்துவம், பல்வேறு திட்டங்கள் மூலமாக அவங்களோட ரெகுலர் ஹெல்த் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லா மக்களும் ரெகுலராக அவங்களோட பிபி, சுகர், ஒரு ஃபார்ட்டிக்கு மேற்பட்டு இருக்கிறவங்க வந்து ரெகுலராக ஃபுல் பாடி செக்அப் வாங்கிட்டா ஏதாவது ப்ரிவென்டிவ்லா நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தையான சிகிச்சை வந்து அவங்க எடுக்கணும். நம்ம இந்த ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்லையே நம்ம சிஎம் சிஹெச்ஐஎஸ், நம்ம சிஎம் இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலமாக பல்வேறு சர்ஜரிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லாம பல்வேறு ஹாஸ்பிட்டல்ஸ், எம்பேனல் ஹாஸ்பிட்டல்ஸ் இதுக்கான சிகிச்சை இருக்கு. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் நிறைய ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சரியான டைம்ல அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வந்து சேரணும். ஏதாவது சிம்டம்ஸ் எப்படி தெரிஞ்சுக்கணும்? நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா என்ன சிம்டம்னே தெரியாது. அது டைம்க்கு அவங்க வரலன்னா அந்த பிளட் சப்ளை நம்ம பிரெயினுக்கு போகாது இருக்கும்போது அது சீரியஸான இம்ப்ளிகேஷன்ஸ் அதுக்கு வந்து இருக்கும். அதனால சிம்டம்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு உடனே வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேரணும். இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட். இங்கே ஒரு சிபிஆர் எப்படி கொடுக்கணுங்கான டிஸ்பிளே வச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு மனிதர் வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் காட்டுறாருன்னா உடனே என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் அவங்களுக்கு கொடுக்கணும். சிபிஆர் வந்து யார் வேணா கத்துக்கலாம். மெடிக்கல் ட்ரெயின்டு மெடிக்கல் ப்ரொஃபஷனலாக இருக்கணும்னு தே தேவையில்லை. அதனால இப்போ இந்த விழிப்புணர்வு மூலமாக பொதுமக்களும் இந்த சிபிஆர் கொடுக்குற ஒரு முறை வந்து கத்துக்கிட்டாங்கன்னா அஹ் நம்ம யாராவது ஹெல்ப் நீட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இப்போ கவர்மெண்ட் சார்பாகவும் இது நம்ம இருதயம் காப்போங்கிற திட்டத்துக்கு கீழே லோடிங் டோசஸ்ங்கிற மாத்திரைகள் வந்து எல்லா பிஹெச்சிஸ்லையும் அவைலபிளாக இருக்கு. யாருக்காவது இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா அந்த லோடிங் டோசஸ் டேப்லெட் அவங்க எடுத்துட்டா அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு அஹ், சிகிச்சை எடுக்கிறவருக்குன்னா ஒரு விண்டோ வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி பல்வேறு வகையில ஆஹ், எல்லாரும் இணைந்து நம்ம கோயம்புத்தூர்ல நல்ல மெடிக்கல் எக்ஸ்பர்டீஸ் இருக்கு. பல்வேறு ட்ரீட்மெண்ட்ஸ்க்காக மற்ற மாவட்டங்கள்ல இருந்து இங்க வருவாங்க. ஸோ இந்த எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் நம்ம கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட்ல சேர்ந்து இந்த இனிஷியேட்டிவ்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். பொதுமக்களுக்கு healthy heart and healthy life இருக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து எல்லா ஆஸ் அ சொசைட்டி வந்து நம்ம எடுக்கணும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ மாவட்ட நிர்வாகம் சார்பாக நம்ம எந்த அளவுக்கு நம்ம மானிட்டர் பண்றோம் சார்?
நம்ம வந்து மக்கள் தேடி மருத்துவம் நம்ம தொடர்ந்து மானிட்டர் பண்ணிட்டே இருக்கோம். ஏன்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாம் பிளட் ப்ரெஷர்லும் இதுவும் வந்துட்டே இருக்கும். ஸோ மக்கள் தேடி மருத்துவம் மூலமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லா பிஹெச்சிஸ்லயும் இப்போ வந்து பாலிகிளினிக்ங்கிற இதுல ஸ்பெஷலிஸ்ட்டும் அவங்க வந்து அவைலபிளா இருப்பாங்க. ஸோ கார்டியாலஜி ஸ்பெஷலிஸ்ட் இருக்கும்போது நம்ம அங்கே போய் பார்க்கலாம். அது இல்லாம டார்கெட்டட் குரூப்ஸ்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்கும் ஃபுல் பாடி செக்அப் பண்ணிட்டு இருக்கோம். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஃபோக்கஸ் வந்து இப்போ எந்த மாதிரி அஹ், நோய் அதிகமாக இருக்கு, ஒரு சில டைம்ல கான்டேஜியஸ் டிசீஸாக இருக்கும்போது வந்து அது சைக்கிளிக்கலாக வந்துட்டு இருக்கும். ஆனால் தொடர்ந்து லைஃப் ஸ்டைல் டிசீஸ் வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஹெல்தி லைஃப் ஸ்டைல் ப்ரொமோட் பண்றோம். நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த எட்டு கிலோமீட்டர் தினந்தோறும் வந்து நடக்கணும்னு ப்ரமோட் பண்றாங்க. நம்ம அன்பு அமைச்சராக இருந்தாலும் எல்லாரும் அது ப்ரமோட் பண்றோம். ஏன்னா ப்ரிவென்ஷன் நம்ம லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்க்கு நம்ம நல்ல லைஃப் ஸ்டைல், ஒன்றும் டயட்டு, ஒன்று ஒன்றும் எக்ஸசைஸ். டெய்லி ஒரு பத்தாயிரம் ஸ்டெப்புன்னு சொல்லுவோம். ரொம்ப அதிகமான நீங்க.